வித்தியாச வித்தியாசமா உருட்டுறதுல ஊபிஸ்களை அடிச்சுக்கவே முடியாது. ஆனா வாங்குற இருநூறுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் தூக்கி காமிச்ச செங்கல் தான் காரணமாமுல்ல. அப்புறம் நீங்க ஓட்டுக்கு கொடுத்த காசுக்கும் கோட்டுக்கும் என்னதான் மரியாதை? எத்தனை பொய், எத்தனை பித்தலாட்டம், எத்தனை பொய் பிரச்சாரம், எத்தனை பொய் வாக்குறுதி, எத்தனை கட்சி கூட்டணி, இது வரைக்கும் கொள்ளையடிச்ச காசையெல்லாம் மூட்டை மூட்டையா எத்தனை கோடி கொட்டி இறைச்சி மீண்டும் தமிழ்நாட்டை கொள்ளையடிப்பதற்கு நீங்க ஆட்சிக்கு வந்த கதை தமிழ்நாட்டுல யாருக்கும் தெரியாதா? உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரா? அவரை ஒரு பெரிய பிம்பமா காட்டணுமா? இந்த கடந்து வந்த பாதைகள், செய்த சாதனைகள்னு ஒரு வரலாறுலாம் போடணும். இவருக்கு அப்படி என்ன கடந்து வந்த பாதைகள் போடலாம்? நயன்தாரா கூட டூயட் ஆனதை வேணா சொல்லலாம். இவர் அதுக்காக இவங்களை ஒரு பெரிய பிம்பம் நாங்க உருவாக்கி அப்படிதான் சொல்லுவோம். நாங்க நீங்க நயன்தாரா கூட டான்ஸ் ஆனதை மட்டுமே சொன்னா எங்க தலைவருக்கு என்ன சாதனை இல்லையா? அவர் செங்கல்ல தூக்கி காமிச்சாரு தெரியுமா? அடே கூமுட்ட பசங்களா, அந்த எய்ம்ஸ்ன்னு ஒரு செங்கல்ல சாப்பீஸால எழுதி தூக்கி காமிச்சது தாண்டா உதயநிதி. மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை போராடி பெற்று தந்து நிதி ஒதுக்கியது அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ரா. அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நிறைக்குடம் என்றைக்கும் தழும்பாது, அரைக்குடம் தழும்பிக்கிட்டே இருக்கும் என்பதற்கு சாட்சி தான் இந்த நிகழ்ச்சி. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஜிப்மர் மருத்துவமனையை தன்னாட்சி நிறுவனமா மாத்தினாங்க. அயோத்திதாசர் பண்டிதர் பெயர்ல பல பட்டியல் சமுதாயத்துக்காக இயக்கம் நடத்துறேன்னு சொல்லக்கூடிய பலரும் அயோத்திதாச பண்டிதரையே அடையாளப்படுத்துவது கிடையாது. அயோத்திதாச பண்டிதர் மட்டுமல்ல, ரெட்டமலை சீனிவாசன் ஐயா அவர்களை, இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களாம் அடையாளப்படுத்த மாட்டாங்க. ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல த தாம்பரத்துல ஒரு சித்த மருத்துவக் கல்லூரியெல்லாம் கொண்டு வந்தார். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்று பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதுல ஒன்று தான் மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்கி அடிக்கல் நாட்டியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். ஆனா பாட்டாளிகளே அதை பல தடவை சொன்னது கிடையாது. ஒரே ஒரு செங்கல்ல தூக்கி காமிச்சிட்டு இவனுங்க நடத்துற அக்கப்போர் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ தாங்க முடியலங்க, தாங்க முடியல. இந்த பத்திரிகையெல்லாம் டிவிக்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் கடந்து வந்த பாதைகள்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இளைஞர் செயலாளர் ஆனாரு, இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ ஆனாரு, அது இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி பிடிக்கிறதுக்கு அவர் தூக்கி காமிச்ச செங்கல் தான் காரணம்ன்றீங்க பாருங்க. ஏன்னா நீங்க பெய்டு பேப்பர்ஸ்ன்றது தெரிஞ்சிருச்சு, நீங்க உங்க வாயை திமுக கிட்ட வாடகைக்கு விட்டுட்டீங்கன்றது தெரிஞ்சிச்சு. அதுக்குன்னு இப்படியாடா அடிமட்டத்துக்காடா இறங்கி, ஏண்டா இந்த அடிமட்டத்துக்கு இறங்கியா? உதயநிதி ஸ்டாலின் செங்கலை தூக்கி காமிச்சதுனாலதான் திமுக ஆட்சியை பிடிச்சதுன்னா அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக நிதி ஒதுக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை தடவை தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்திருக்கணும், எத்தனை தடவை தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்திருக்கணும்? நீங்க சொல்றது ஒரு விஷயத்துல சொல்றது உண்மைதான், நல்ல திட்டங்களை கொண்டு வரக்கூடியவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும். ஆனா தமிழ்நாட்டை தான் இவனுங்க குட்டிச்சாரா ஆக்கி வச்சிருக்கிறானுங்களே. எலெக்ஷன் வந்துட்டு சாராயத்தை கொடுத்து அவனோட மூளையை மழுங்கடிச்சு இப்படியான தேர்தலைத்தான் திமுக நடத்திக்கிட்டு இருக்கு.
இப்படியான தேர்தல் தானே திமுக நடத்திக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது சாதனைகள்னு இருக்கணும்னா நயன்தாரா கூட டான்ஸ் ஆடணும், அடுத்து சந்தானம் தயவுனால சினிமால முகம் காமிச்சோம், அப்படி ஏதாவது சொல்லிட்டு போங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கினாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து, இதற்கு திமுக தனிச்சு நின்னா வரலாறு இல்லை, ஆனா துணிச்சல் இருக்காது, அதுக்கு திராணி கிடையாது. அதனால இதை பாமகவோடு திமுகலாம் ஒப்பிடுவது என்பதே தவறு. திமுகலாம் படும் மட்டகரமான தன்னிலை அறியாத, தன் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு இயக்கம். ஆனா பாமக தன் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக தனித்து மக்களோடு மக்களாக களமிறங்குச்சு, ஆறு சதவீத ஓட்டு வாங்குச்சு. அப்போ பல பத்திரிகைகளையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றிய குறிப்பு வந்துச்சு. தொண்ணூறுகளிலும் ரெண்டாயிரத்தி நான்கு வரையிலும் பசுமை தாயகத்துல சார்பாக பல லட்சம் மரக்கன்றுகள் நட்டு பூமியை பாதுகாப்பதற்காக பல முயற்சியை எடுத்தது. ஐநா சபை வரைக்கும் சென்று குரல் கொடுத்தது. ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தார். தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தார். தரமான மருத்துவத்தை அரசு மருத்துவமனையில நடைபெறுவதற்கான உறுதிப்படுத்தினார். அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும், ஒரே சிரஞ்சியை ஓராயிரம் தடவை போடுவானுங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை ஒழுங்குபடுத்தினார். ஒரு நபருக்கு ஒரு சிரஞ்சி தான் பயன்படுத்த வேண்டும்னு உறுதிப்படுத்தினார். எய்ட்ஸையும் போலியோவும் முற்றிலுமாக ஒழித்து காட்டினார். வடகிழக்கு மாநிலங்கள்ல சுகாதாரத்தை உறுதிப்படுத்தினார். உலகளாவிய உலக நாட்டுக்கள் இருக்கக்கூடிய அத்தனை சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கும் தலைமை பொறுப்பேற்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்காக மருத்துவத்துறையில் புதிய ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக கருத்தரங்க கூட்டத்தை நடத்தினார். உலக நாட்டுகளுடைய தலைவர்கள், முன்னாள் அமெரிக்க அதிபர்கள் இருந்து பெரும் நிறுவனத்தினுடைய நிறுவனரான பில்கேட்ஸ் வரையும் காத்திருந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை காத்திருந்து சந்திச்சு அவருடைய சாதனைகளுக்கு பாராட்டினார்கள். இப்படியான பெருமைகளுக்கு உரியவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்படியா உதயநிதி ஸ்டாலினுக்கு போட்டுக்க முடியாது, போட்டுக்கிறதுக்கு ஒன்றும் அவருக்கு இழிக்கல, வேணா குறிப்பு போட்டுக்கலாம். சினிமா துறையில ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் சினிமா துறையில யாரும் பொழைக்க விடாத வண்ணம் இவங்க லா பண்ண லாபியை அக்கிரமத்தை போட்டுக்கலாம். அடுத்து அடுத்த அரசியலுக்கு கொண்டு வரணுமேனு சந்தானம் தயவோட சினிமாவில் இவர் முகத்தை காமிச்சதை போட்டுக்கலாம். அப்புறம் நயன்தாரா கூட டூயட் ஆடினதை போட்டுக்கலாம். அப்புறம் உளர்ன உளறல்களை போட்டுக்கலாம். இப்படியெல்லாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்க துணை முதலமைச்சரா ஆயிட்டீங்க, இந்த துணை முதலமைச்சரா பொறுப்பு வகிச்சிட்டீங்க, அடுத்து இன்ப நிதியை கொண்டு வரத்துக்கு வழியை பாருங்க, அந்த வேலையை ஒரு பக்கம் பாருங்க. எதுக்கு இந்த இம்சை அரசு இருபத்தி மூன்றாம் புள்ளி ஏசியில ஏதோ முண்டத்தை கொண்டு வந்து தலையில பொருத்துற மாதிரி எதையாவது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுற வேலைகள்லாம் ஏன் பண்ணணும்?
இப்ப பலரும் ஆனா இவங்க செஞ்சதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய சாதனை இப்போ தமிழ்நாட்டுல பலருக்கும் பரவலாக தெரியப்படுது. ஏண்டா ஒத்த செங்கலை வச்சுட்டு ஏமாத்தி நிக்கிறீங்களாடா, அதுக்கு நிதி ஒதுக்குனதே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான்டா. அவரே அமைதியா தான்டா இருக்கிறாரு. அவரே செய்த என்னன்னா பாமக இருக்கிற பெரிய பிரச்சனைகள் என்ன தெரியுமா? செய்த சாதனைகளை ஒருபோதும் வெளி சொல்லியிருக்கிறதே கிடையாது. இது பாமக இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு. இடஒதுக்கீடு வாங்கி தருவாங்க, ஆனா சொல்லிக்க மாட்டாங்க. சமச்சீர் கல்வியை கொண்டு வருவாங்க, ஆனா சொல்லிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு எத்தனை ரயில் திட்டங்களை, எப்பா எண்ணில் அடங்காத ரயில் திட்டங்களை கொண்டு வந்தாங்க, அகல ரயில் பாதையாக உருவாக்குனாங்க, ஆனா சொல்லிக்க மாட்டாங்க. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு உரிமை பெற்று தந்தாங்க, சொல்லிக்க மாட்டாங்க. என்எல்சி நிலம் நிலம் கொடுத்தவர்களுக்கு உரிமை பெற்று தந்தாங்க, சொல்லிக்க மாட்டாங்க. எத்தனை நீராதாரங்களை பாதுகாத்தாங்க, ஆனா சொல்லிக்க மாட்டாங்க. ஈழ தமிழர்களுக்காக தொப்புள்கொடி உறவுகளை கொன்று குவித்த காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேறி எத்தனை தடவைங்க. இப்ப இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிதி ஒதுக்கி அதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் உடைய காலடியில கடந்து அமைச்சரவையில இடம் பிடிச்சிருந்தது திமுக. அப்ப இதை பத்தி வாய் திறக்கலங்க, கம்முன்னு தான் இருந்துச்சு. அடுத்து பிஜேபி அரசு மீன் வந்ததுக்கு அப்புறம் அதே கல்லை தொடச்சு கிடைச்சி திரும்பி செங்கல்லாம் அடிக்கல்லாம் நாட்டினாங்க. அப்பல இருந்து கம்முன்னு தான் இருந்துச்சு. திடீர்னு அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விழிப்பு வந்துச்சு. கேட்டாங்க, சரிங்க ஓகே, ஏன் அதை இன்னும் கட்டி முடிக்கல, ஏன் அதை கொண்டு வரலன்னு. இப்ப ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது, என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருந்தீங்க? ஏன் இப்போ நீங்க எத்தனை தடவை மோடியை சந்திக்கிறீங்க? அப்படியே பெண்ட் ஆகிறாரு முதலமைச்சர் பார்த்தா அப்படியே குனிஞ்சிடறாரு, கூனி குறுகி. என்ன தேவை இருக்குதோ தெரியல. எத்தனை தடவை சந்திச்சிங்க? அப்ப இதை பத்தி பேச வேண்டியதானே? உங்க பாட்டனாருடைய நினைவு காயினை திறப்பதற்கு கூட திறப்பதற்காக ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நீங்க சிவப்பு கம்பளம் போட்டு அப்ப இதை பத்தி பேசியிருக்க வேண்டியதானே? வெள்ளை கூட பிடிச்சிங்களே, எதிர்கட்சியா இருக்கிறப்ப கருப்பு பலூன்ல விட்டீங்க, இப்ப வெள்ளை கூட பிடிச்சிங்களே, அப்ப கேட்க வேண்டியதானே இதை பத்தி எல்லாம்? அப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் டீலிங்ல ஓடுறது, அப்பெல்லாம் அதை பத்தி எல்லாம் கேட்க மாட்டாங்க. அரசியலுக்காக மட்டும் இந்த செங்கலை தூக்கி காட்டுறது. அப்ப இவங்களுடைய புத்தி என்னவா இருக்குன்னா, இந்த திட்டம் வந்துடக்கூடாது, எய்ம்ஸ் அங்க நடைமுறைக்கு வந்துடக்கூடாது, ஆனா அதை வச்சு நம்ம அரசியல் பிழைப்பு மட்டும் நடத்தணும். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ மருத்துவ திட்டங்களை கொண்டு வந்தார். அத்தோடு எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு தேவைன்றதுக்காக தென் மாநில மக்களினுடைய சுகாதாரத்தின் மீது அக்கறை கொண்டு மருத்துவ வசதிகளை செய்து தருவதற்காக கொண்டு வந்த திட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி ஈழ தமிழ் உறவுகளை கொன்று குவித்த சிங்கள அரசுக்கு துணை புரிந்த காரணத்திற்காக காங்கிரஸ் கட்சிக்கு பாடம் புகட்டுவதற்காக தொப்புள் கொடி உறவுகளுக்கு துணையாக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியது பாட்டாளி மக்கள் கட்சி. அன்னைக்கு கூட்டணியில் தொடர்ந்து இருந்தா மீண்டும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்க முடியும். கூடுதலாக இரண்டு அமைச்சர் பதவி கொடுத்து கிடைச்சிருக்கும், எட்டிற்கும் மேற்பட்ட எம்பிக்கள் உருவாக்கியிருப்பார்கள். ஆனால் என் தொப்புள் கொடி உறவுகளினுடைய ஆத்மா அதை மன்னிச்சிருக்குமா? அதை மன்னித்திருக்குமா?
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மீண்டும் சுகாதாரத்துறை அமைச்சராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்திருந்தால் அவர் கையாலேயே அதை திறந்திருப்பார், அவர் கையாலேயே திறந்திருப்பார். அன்னைக்கெல்லாம் திமுக கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சா? கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சா? நீங்க இன்னைக்கு செங்கலை தூக்கி காட்டுறீங்க, என்னங்க ஆட்சி செங்கல்? ஏங்க நீங்க அறுபத்தி ஏழுல இருந்து உங்க பாட்டனார் சொல்லிட்டு இருக்கிறாரே, மது கடைகளை சாராய கடைகளை திமுக மூடும் மூடும்னு, என்னங்க ஆச்சு? போன வாட்டி உங்க அப்பா போர்டு தூக்கிட்டு இருந்தாருங்க, சாராய கடை மூட போறோம்னு. இப்ப என்னங்க ஆச்சு? ஏங்க இன்னும் சாராய கடையை மூடல? ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்றாரு அடுத்த காந்தி ஜெயந்தில சாராய கடை இருக்காது. ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு, ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. எத்தனை பொய் பித்தலாட்டம், எத்தனை பித்தலாட்டம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் திமுக ஆட்சிக்கு வந்தா. இப்ப என்ன பண்றீங்க? இப்ப என்ன பண்ணீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டீங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கிழிச்சிட்டீங்களா? அடுத்தவ சாதனைய அடுத்தவன் சாதனையில பங்கு போட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? சாதித்தது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் சாதனை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதுக்கு முதல் முதல்ல நிதி ஒதுக்கியது அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னைய வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தாமல் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது திமுக ஆட்சி. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் மத்திய அரசோட இணக்கமா இருந்தீங்க. அதுக்கடுத்து ஆட்சியில மூணு வருஷம் இருக்கிறீங்க. இந்த எட்டு வருஷத்துல அதை நடைமுறைப்படுத்திருக்க முடியாதா? ஏன் நடைமுறைப்படுத்தல? எதுக்காக நடைமுறைப்படுத்தல? உதயநிதி ஸ்டாலினை நீங்க தூக்கி சுமக்கிறதா இருந்தா சுமந்துட்டு போங்க. அதுக்கு எதுக்கு பாமகவுடைய சாதனையில உங்க பேரை எழுதிக்கிறீங்க? அது உங்க பாமகவுடைய சாதனை உங்க பேரை எழுதிக்கிறீங்க, எழுதிக்கிங்க. டூ ஜி வழக்குல உங்க பேரை எழுதிக்கிங்க, செந்தில் பாலாஜி வழக்குல உங்க பேரை எழுதிக்கிங்க, கள்ளச்ச கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயில உங்க உங்க பேரை எழுதிக்கிங்க, மரக்காணம் கள்ளச்சாராய மரணத்துல உங்க பேரை எழுதிக்கிங்க, வேங்கைவயல் விவகாரத்துல பேரை எழுதிக்கிங்க, டாஸ்மாக் வருமானத்துல பேரை எழுதிக்கிங்க, வன்னியர்களை அழித்தொழிக்கிறதுல பேரை எழுதிக்கிங்க, பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய அதிகாரத்தை பிடுங்கிறதுல உங்க பேரை எழுதிக்கிங்க. தாராளமா எழுதிட்டு போங்க, நாங்கள் கேட்பது இல்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனைகள்ல உங்களுடைய பேரை எழுதிக்காங்க. இதே வேலையா போச்சு. நூத்தி எட்டு கொண்டு வந்தா கலைஞர் கொண்டு வந்தாருன்னு சொல்றது அதே புத்தி தானே இப்பயும் இருக்கும். அது தொடருது, தொடர் கதையா இருந்துகிட்டு இருக்கு. திருந்துங்கடா.